உள்ளே வரும் தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையம் ஐபிஎஸ் அதிகாரி கல்பனா நாயக் வழக்கில் தலைகீழ் திருப்பம். அதிர்ந்த ஸ்டாலின், மொத்தமும் காலி. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் கூடுதல் டிஜிபியாக இருக்கும் மூத்த ஐபிஎஸ் அதிகாரி கல்பனா நாயக் கூறியிருக்கும் ஒரு புகார் மாநில அரசு தொடங்கி மத்திய அரசின் உள்துறை அமைச்சகம் வரை கவன ஈர்ப்பையும் அதிர்வையும் ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பதினொன்று முப்பது மணி அளவில் சென்னை எழும்பூரில் இருக்கும் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் தலைமை அலுவலகத்தில் ஏடிஜிபி கல்பனா நாயக்கின் அறையில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் அவரது அறையில் இருந்த பொருட்கள் சேதமடைந்தன. இது தொடர்பாக எழும்பூர் காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து நடந்த விசாரணையில் ஏசி சர்க்கியூட் ஃபால்ட் ஏற்பட்டு தீ விபத்து நடந்தது என அந்த வழக்கை முடித்தனர். இந்நிலையில் சென்னை முதல் டெல்லி வரை பரபரப்பு தீயை பற்ற வைத்திருக்கிறது இந்த விவகாரம். அந்த தீ விபத்துக்கு பிறகு இரு வாரங்கள் கழித்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி கல்பனா நாயக் டிஜிபி அலுவலகத்தில் ஒரு புகார் மனுவை கொடுத்திருக்கிறார். அதில், எனது அலுவலகத்தில் நடந்த தீ விபத்து தற்செயலானது அல்ல, என்னை திட்டமிட்டு கொல்ல முயற்சித்திருக்கிறார்கள். தேர்வாணையத்தில் நடந்த முறைகேடுகளை நான் தட்டி கேட்டதால் என்னை பழிவாங்குவதற்காக திட்டமிட்டு இந்த தீ விபத்து நடத்தப்பட்டிருக்கிறது என்று அந்த புகாரில் கூறியிருந்தார். அந்த புகார் பற்றிய பொது செய்திகள் எதுவும் வெளிவராத நிலையில் பிப்ரவரி மூன்றாம் தேதி ஆங்கில நாளிதழான தி ஹிந்து இதுகுறித்து செய்தி வெளியிட்டிருக்கிறது. கல்பனா நாயக் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு பேட்ச் அதிகாரி. தமிழ்நாட்டில் எஸ்பியாக தனது பணியை தொடங்கியவர். சில வருடங்கள் ஐஜியாக பணியாற்றிவிட்டு சமீபமாக சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் கூடுதல் டிஜிபியாக பணியாற்றி வருகிறார். இவர் தலித் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு ஏடிஜிபி புகார் கொடுத்திருக்கிறார் என்னும் போது அதை டிஜிபி அலுவலகம் லேசாக எடுத்துக் கொள்ளாது. உடனடியாக இது பற்றி விசாரணை நடத்த டிஜிபி உத்தரவிட்டார். அதன் பேரில் சுமார் முப்பது பேர் வரை டிஜிபி அலுவலகத்தால் தனியாக விசாரணை நடத்தப்பட்டன. அலுவலக ஊழியர்கள், அலுவலகத்தில் இருக்கும் சிசிடிவி காட்சிகள், அந்த ஏசி சாம்சங் கம்பெனி என்பதால் அந்த பகுதிக்குரிய சாம்சங் ஏசி மெக்கானிக் உள்ளிட்ட பலரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. கல்பனா நாயக் அறையில் இரண்டு ஏசிகள் இருந்தன. அவர் காலை அலுவலகத்திற்கு வருவதற்கு முன் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கெல்லாம் ஏசிகள் ஆன் செய்யப்பட வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். அவர் அலுவலகத்தை விட்டு புறப்பட்ட பின்புதான் அந்த ஏசிகள் ஆஃப் செய்யப்படும். அதனால் தினம்தோறும் காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரை இரண்டு ஏசிகளும் ஓடிக்கொண்டிருக்கும் என்பது அவரது அலுவலக ஊழியர்களிடம் நடத்திய விசாரணை மூலம் தெரிய வந்தது. புகார் கூறியிருக்கும் பெண் அதிகாரி கல்பனா நாயக் pattiyal சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதால் இது தொடர்பாக தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையமும் கவனித்து வருவதாக டெல்லியிலிருந்து தகவல்கள் வருகின்றன.
இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு அரசின் உயரதிகாரிகள் இன்று அவசர ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். கல்பனா நாயக் புகார் தொடர்பாக சிபிசிஐடி விசாரணை நடத்த உத்தரவிடலாம் என சில உயரதிகாரிகள் யோசனை தெரிவித்தனர். அதே நேரம் சில முக்கிய அதிகாரிகள் தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையம், மத்திய உள்துறை அமைச்சகம் ஆகியவை இதை அரசியல் ரீதியாக அணுக வாய்ப்புகள் இருக்கிறது. விவகாரம் ஐபிஎஸ் உயரதிகாரி தொடர்பானது என்பதால் ஒன்றிய அரசே இதை சிபிஐ விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த வழக்கை நாமே சிபிஐ விசாரணைக்கு கொடுத்து விடலாம் என முதல்வருக்கு ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.